என் செல்ல குழந்தையே, இன்று நீதான் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உன் கண்களில் பட்டுவிடும். உனக்கான பெருமகிழ்ச்சியினை கொண்டல்லவா உன் வராகி அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சந்தோஷம் என்றால் என்னவென்று அறிந்து கொள்ள முடியாத நிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா சொல்லும் பொழுது அது உன்னுடைய ஆறுதலுக்கானது என்பது போல கூட உனக்கு தோன்றலாம். அதுவும் ஒரு வகையில் நியாயமான விஷயமாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதையும் நான் உனக்கு அவ்வப்பொழுது எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த விஷயம் தடைப்பட்டு நின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாம் மீண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதை உனக்கு நான் உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். நடக்காது என்றால் அதை நடக்காது என்று அம்மா வெளிப்படையாகவும் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இதைவிட உன் வாழ்க்கையில் நான் வேறென்ன செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அதை இந்த தாயானவள் என்னிடத்தில் நீ சொல்லிவிடு. என் பிள்ளையே, என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என் குழந்தையின் முகத்தில் புன்னகையை காண வேண்டும் என்பது மட்டும்தான். அதற்காக நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை எல்லாமே நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு பிரச்சனைகள் என்று எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சற்று நிமிடம் அமைதியாகிவிடு. உடனடியாக கொந்தளித்து விடாதே. உடனடியாக என்ன செய்வது என்று தெரியாமல் புலம்பி நிற்காதே. ஐயோ அம்மா என்று கூச்சலிட்டு அடுத்தவர்களுக்கு அதனை காண்பித்து கொடுக்காதே. என் பிள்ளையே, முதலில் அமைதியாக இருந்து ஒரு ஐந்து நிமிடம் யோசித்து பார். நீ அமைதியாகி விட்டாலே உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு நீ ஆவேசப்பட்டு ஒரு முடிவினை எடுத்தாலும் சரி, அழுது உருண்டு புரண்டு கூச்சலிட்டாலும் சரி, அதற்கான முடிவு உடனே கிடைக்கப் போவதில்லை. மேலும் அந்த பிரச்சனை பெரிதாகத்தான் செய்யும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, அதுவல்லாமல் உனக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்றால் சில நிமிடங்கள் நீ அமைதியாக இருந்து யோசித்து பார்த்து உனக்கு என்ன நடந்தது, எதனால் இந்த பிரச்சனை வந்தது, எப்படி வந்தது என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் உனக்கே தெளிவு பிறந்துவிடும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தாலும் இதுபோன்று நீ அவசரப்படுவதனால் உனக்கு வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட உன் செவிகளை வந்து தீண்டாமல் போய்விடுகின்றது.
என் தங்கமே, நீ அமைதியாக உட்கார்ந்து அந்த நொடி யோசிக்கின்ற உன்னுடைய யோசனை உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். சரியான முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். மனது தெளிவாக இருந்தால்தான் என் பிள்ளைக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, இன்று யாரெல்லாம் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அம்மா ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என் தங்கமே, ஒரு ஐந்து நிமிடம் எனக்காக நீ உட்கார்ந்து கொள். பத்மாசனம், அதாவது இரு கால்களையும் அடக்கி நீ உட்கார்ந்து கொள். நீ உட்கார்ந்து கொண்டு ஒரு ஐந்து நிமிடம் அமைதியாக இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டுப்பார். நான் சொல்கின்ற விஷயங்களை உள்வாங்கிக் கொள். நான் பேசி முடித்ததும் நீ உன்னுடைய கண்களை திறந்து கொண்டு நீ அமர்ந்திருக்கின்ற அந்த நிலையிலிருந்து எழுந்து விடலாம். என் தங்கமே, அப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் என்ன தோன்றுகின்றது என்பதனை நீ எனக்கு சொல்ல வேண்டும். இப்பொழுது உன் கண்களை மூடிக்கொள். பத்மாசனத்தில் உட்கார்ந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கை என்றால் எல்லா விதமான சூழ்நிலைகளும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். உன்னை கோபப்படுத்த வேண்டும் என்றே சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். சில நேரங்களில் தனக்கு யாருமே இல்லாதது போன்ற ஒரு உணர்வு தோன்றும். சில நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று எதுவுமே நிலைக்காது, நாம் எதன் மீதும் ஆசைப்படக்கூடாது என்று உனக்கு தோன்றும். எல்லா நிலையிலும் உன்னுடைய மனது ஒரு நிலையாக இருக்காது. இப்பொழுது ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டு வேறு யாரேனும் உள்ளே நுழைந்து விட்டால் அடுத்த முடிவை நோக்கி உன்னுடைய மனது சென்று விடுகின்றது. என் தங்கமே, நீ சரியான முடிவுகளை எடுக்கும் பொழுதெல்லாம் அதை கெடுத்துவிட நினைக்கின்றவர்கள், நீ தவறான முடிவுகளை எடுக்கும் பொழுதெல்லாம் உடனிருந்து கொண்டு உன்னோடு சேர்ந்து கை குலுக்கிக் கொள்கிறார்கள். இது போன்றவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இன்னொரு விஷயம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற தவறுகளை இன்னொருவர் சுட்டி காட்டும் பொழுது அதை நம்பாமல் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது.
அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயம் என்னவென்பதையாவது நீ நிச்சயமாக பார்க்க வேண்டும். நமக்கு வேண்டியவர்கள் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற தவறை நீ இல்லை என்று சாதித்து விட்டால் அவர்களால் உண்மையில் ஒருவர் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அவர்களின் மனநிலை அப்பொழுது எப்படி இருக்கும் என்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட சூழ்நிலையை இங்கு எல்லோருக்கும் உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைக்கலாம் உனக்கு மட்டும்தான் பிரச்சனை என்று. உன்னால் எத்தனை பேருக்கு பிரச்சனை என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயா? நாம் எல்லாமே சரியாகத்தானே செய்கின்றோம், நாம் கஷ்டங்களை மட்டும்தானே அனுபவிக்கின்றோம் என்று நீ நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் உன்னுடைய வார்த்தைகள், உன்னுடைய செயல்பாடுகள் இன்னொருவருக்கு நிச்சயமாக மனவேதனையை எப்பொழுதாவது கொடுத்திருக்கலாம். அதனால் உனக்கு கஷ்டம் வரும் பொழுது நீ அதை நினைத்து வருந்துவதை விடுத்து, நம்மாலும் ஒரு சிலருக்கு கஷ்டங்கள் வந்திருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு உனக்கு வருகின்ற கஷ்டங்களுக்கு நீ மனதளவில் வேதனைப்படாமல் அதை தீர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பொறுமை மிகவும் அவசியம். எல்லா விஷயத்திலும் என் பிள்ளை நீ பொறுமை காத்து நின்றுவிட்டால் அதற்கான பதில் உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு அந்த விஷயத்தை முடிக்க முடியாமல் நீ தவிக்கின்றாய். ஆனால் இப்பொழுது இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கானது என்று எண்ணிக்கொள். நான் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றேன் என்று உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். கஷ்டங்கள் எல்லாமே உனக்கு வந்தது சென்று விட்டது என்பதனை நிலையாக உன் மனதிற்குள் நிறுத்தி வைத்துக்கொள். ஒன்றை புரிந்து கொள், என்ன வந்தாலும் அதை பார்த்து கொள்ளக்கூடிய தன்மை உனக்குள் இருக்கிறது என்று. எது நடந்தாலும் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்குள் இருக்கிறது என்று. யார் என்ன சொன்னாலும் உன்னால் அதனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவோ தவிர்த்து விடவோ முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய உணர்வுகளுக்குள் இருந்து விட்டாலே போதும், உனக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகள் அதிகமாக உன் மனதை போட்டு அழுத்தி விடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வை நாம் பெற்றுவிடுவோம் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். எல்லா மனநிலையிலும் இருந்து யோசித்து பார்த்து விட முடியாது. ஆனால் உன்னுடைய மனநிலை என்னவென்பதனை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும்.
உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நீ நடந்து விட்டாலே போதும். உன் கண்ணீர் இன்னொருவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றால் அதை ஒரு நாளும் சிந்திவிடாதே. எப்பொழுதும் என் பிள்ளை இவற்றில் எல்லாம் கவனமாக நீ இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய கண்களை திறந்து இந்த அம்மா என்னுடைய முகத்தினை பார். அம்மாவினுடைய கண்களில் உனக்கான கருணை நிச்சயமாக தெரிகின்றது. அம்மா உனக்காக இருப்பதைத்தான் உணர்த்தி கொண்டே இருக்கின்றேன். எதுவும் இல்லை, யாரும் இல்லை, அனாதை என்று சொல்வதையெல்லாம் விடுத்து நம் தாயாக தந்தையாக நமக்கு நல்ல நண்பனாக நம் வாழ்க்கையில் நாம் தேடுகின்ற நல்ல உறவாக நம் தாயானவள் நம்மை அரவணைப்பாள் என்று நம்பிக்கொண்டிருந்தால் போதும். இந்த வராகி என்னை நம்பியவர்களுக்கு ஒரு பொழுதும் கைவிடுவது கிடையாது. அவர்களை கைவிட நினைப்பதும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.